அதை நீ உணரு. பெத்த மனசு சுத்தத்திலும் சுத்தமானா, இந்த பிள்ளை மனசு பித்தத்திலும் பித்தமானா. மண்ணில் வரும் செடி கொடிகள் எவ்வளவு வகைதான், மரமோ செடியோ தண்ணி மட்டும் ஒன்னேதான். மரத்தில் கிளைகள் என்ன, கிளையில் ருசிகள் என்ன, ருசியில் சுவையில் ஒவ்வொன்றும் வேறதான். பழமாயிருப்பதா மிளகாய் இனிக்குமா, காயாயிருப்பதா கொய்யா கசக்குமா. நல்ல வயத்தில் பிறந்தா நல்லவனே தாண்டா, கெட்டது செய்ய மாட்டான் வல்லவனே தாண்டா. அவன் தான் மனிதன், அதை நீ உணரு. பெத்த மனசு சுத்தத்திலும் சுத்தமானா, இந்த பிள்ளை மனசு பித்தத்திலும் பித்தமானா. தெய்வம் அது தாய்க்கு கீழதான், எந்த தாயவளும் சாமிக்கு மேலதான். அந்த தெய்வம் அது தாய்க்கு கீழதான், அந்த தாயவளும் சாமிக்கு மேலதான். பெத்த மனசு சுத்தத்திலும் சுத்தமானா, இந்த பிள்ளை மனசு பித்தத்திலும் பித்தமானா.
என்ன இந்த இடம் பூரா சொட்டையா போச்சு. நான் உட்கார வச்சு போன ஆளுல காணா.
இருக்கட்டும், அது வரைக்கும் அது வரைக்கும் நல்லது.
நான் வருவேன்ல, நான் வருவேன்ல மாமா. எங்க போனீங்க? வந்துட்டேன்ல. என்ன மாமா, என்ன மாமா, என்ன உங்களுக்கு பிரச்சனை?
ம்
அதுக்கு என்னம்மா பண்றது? அப்படித்தே நாலு மாடு வச்சிருக்கோம், ஒரு மாடு செத்து போயிருக்கோம், ஒரு மாடு பெருத்து போயிருக்கோம்.
அவங்களுக்கு நான் சொல்றத நான் சொல்றதை கேளு. அவங்களுக்கு வயிறு பசிக்கும்.
எனக்கு தான் பசிக்க, நான் என்ன சாப்பிடவே இல்லை.
உன்கிட்ட பால் இழு பால் இருந்தா கொடுக்க வேண்டியது தானே?
பத்து மாடா போச்சு, நான் என்ன பண்ணுவேன்?
பத்து மணி
ஏன் மாமா, நாலு ஆட்டுக்குட்டி வச்சிருக்கோம், அதுல ஒரு ஆட்டுக்குட்டி பத்து கிலோ இருக்கு, ஒரு ஆட்டுக்குட்டி அஞ்சு கிலோ இருக்கு.
கறந்துட்டாங்களா?
அது மாதிரிதான் கொஞ்சம் நீர் சத்து அதிகமா இருந்தா சத்து பிடிப்பா இருக்கும்.
ம் ஆ ஆ
அப்புறம் நான் வந்துட்டேன். எங்க வந்தேன், எதுக்கு வந்தேன்னு கேளுங்க.
ஏன் வந்த, எதுக்கு வந்த? ஏன்ட்ட வ ஏன்ட்ட ஏன்ட்டெல்லாம் வரவே இல்லை, சும்மா என்கிட்ட வந்தேன்னு சொல்லாத.
அடே நீ ஓவர் ராணி, அடி வாங்கி சாவ போறேன்ட்ட. எங்க அப்பா சொன்னாரு. எங்க அப்பா இல்ல, வள்ளியம்மாவுடைய அப்பா காவலுக்கு போக சொல்லியிருக்காரு.
ஆ ஆ காவல்கா?
ஆ
அப்படி ஒரு ஓ இல்ல இருக்குன்னு கேட்டேன்.
என்னது
அப்படி ஒரு காவலா இருக்குன்னு கேட்டேன்.
காவலுக்கு போறோம்னு சொன்னேன்.
இல்ல இல்ல எனக்கு கா கா
நான் வந்து ஆக்க போறோம்னு சொல்லல, காவலுக்கு போறோம்னு சொன்னேன்.
காவோல் உனக்கு இருக்காப்பா?
காவலுக்கு போறேன் தெரியாத.
காவலா?
ஆ, ஆனா நான் காவல் போடல.
எனக்கு எனக்கு கா அதுல பாதியா இருக்குன்னு நினைச்சேன்.
ஆஹ், உங்களுக்கு எல்லாம் பாதி பாதியா தான் தெரியும் போல, முழுசாவே தெரியாது.
ம்
காலைல தெரியும் முழுசா பாதியானு. இங்க வரா டேய் தம்பி, அண்ணே அண்ணே இங்க பாருங்கண்ணே அண்ணே. என்ன தங்கச்சின்னு கேளு.
என்ன தங்கச்சி?
அண்ணே அண்ணே நான் காதலிக்க போறேனே.
ஏய், காதல் பண்ண கூடாதுமா.
ஏன்
காதல்லாம் கொடிய நோய்.
ஏன் அப்படி சொல்ற? அனுபவம் பேசுதோ?
யாரு எங்களுக்கா?
ஆ, இல்லையாப்பா, இரு இரு, உங்க அக்காட்ட சொல்லி உனக்கு பொண்ணு கிடையாதுடா, பின்னாலே சிரமப்படுவாய். அப்புறம் மாமா ஒரு காதலை போட்டுருவோமா?
ம் போடு.
அவன் எங்க அண்ணன், நான் என் தங்கச்சி. உங்களுக்கு என்ன? உங்களுக்கு நான் கொழுந்தியா? அப்புறம் ராசாவே உன்ன
ராசாவே உன்னை நம்பி இந்த ரோசா பூ இருக்குதுங்க.
பாட்டுனா அப்படி இனிமையா ரசிச்சு பாடுறாராம். எப்படி சொல்றாரு பாருங்க. எப்படின்னு சொல்லுங்க.
ராசாவே உன்னை நம்பி இந்த ரோசா பூ இருக்குதுங்க.
ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்க, அது உசுர வந்து உறுத்துதுங்க. இவ சொல்லாத வரவ நான் நெஞ்சோடு வளர்த்தா, தப்பான கருத்தா தண்ணீரில் எரித்தா. ராசாவே
ராசாவே உன்னை நம்பி இந்த ரோசா பூ
இருக்குதுங்க. பழச மரக்கலையே பாவி மகன் நெஞ்சு தவிக்குது. பழச மரக்கலையே பாவி மகன் நெஞ்சு தவிக்குது. உன்னையே என்னையும் வச்சு
உருச்சொன்ன
அடடா எனக்காக அருமை குறைஞ்சீங்க, தரும மகராசா தலைய குறைஞ்சீங்க. உனக்கே வச்சிருக்கே மூச்சு, அதுக்கு இந்த கதியாச்சு. அட கண்ணு கண்ணு முக்கு வச்சு ஊருக்குள்ள பேச்சு.
ராசாவே உன்னை நம்பி இந்த ரோசா பூ இருக்குதுங்க.
காதுல நரைச்ச முடி கண்ணத்துல,
குத்துது குத்துது
காதுல நரைச்ச முடி கன்னத்தில
குத்துது குத்துது.
சுழியில படக போல என் மனச சுத்துது சுத்துது. பருவம் தெரியாம மழையும் பொழிஞ்சாச்சு, விவரம் அறியாம மனசு நனைஞ்சாச்சு. உனக்கு வச்சிருக்கேன் மூச்சு, அதுக்கு இந்த கதியாச்சு. அட மந்தையில நின்னாலே நீங்க வீரமணி தேரு.
ராசாவே போனவன் நம்பி
இந்த ரோசாப்பூ இருக்குதுங்க. ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்க, அது உசுர வந்து உறுத்துதுங்க. இவ சொல்லாத மரமே என் நெஞ்சோடு வளர்த்தா, தப்பான கருத்தா தண்ணீரில் எடுத்தா. ராசாவே உன்ன நம்பி இந்த ரோசா.
ரோசாப்பு இருக்குதுங்க.
அடுத்து ஒருத்தி வர்றா பாருங்க, அழகுன்னு அழகு, அப்படி ஒரு அழகு. எப்படி இருந்துச்சு கீதா?
உங்களை விடவா? இல்ல உங்களை விட அவ அழகா இருக்கணும்.
யோ, பத்து மணில இருந்து விடவா விடவாங்கிற என்னத்தை தான் நீ விட்ட?
இல்ல உங்களை விட அவ அவ அழகா இருப்பாளான்னு கேட்டேன். பூதியா என்னடா கரெக்டா சொல்ற நீ? விளங்குனவ மாதிரி பேசுற. பூதிக்காளி மேல ஒன்னு சொன்ன பூதி. அண்ணன் நினைப்பேன், அச்சு மட்டும் போல் இருப்பேன், அச்சு மட்டும் போல் இருப்பேன், சின்ன நான் நினைப்பேன், சீனி மட்டம் போல் இருப்பேன்.
அண்ணா நான் நினைப்பேன், அச்சு வச்சா போல இருப்பேன், அச்சு வச்சா போல இருப்பேன், செல்ல நான் நடப்பேன். என பெண்டுகளா ஆள் இருந்தா வர சொல்லுங்க. ஏ ராசா,
ராஜா சமயநல்லூர் ராஜா.
ஏ ராசா வாரு வாருன்னு ரோசா பூ வாங்கி வச்சேன்,
எஸ்பிஎஸ் எஸ்பிஎஸ் ராஜா வாரு வாருன்னு ரோஜா பூத்தா வாங்கி வச்சேன்.
ரோசா பூ வாங்கி வச்சேன், ரோசா பூ வாங்கி வச்சேன். ராசா வரவே காணா இப்பத்தே ரோசா பூ வாடி.
போச்சு.
எதனால?
ஏன் ஐத்தா
எந்த ஐத்தா?
முருகேச ஐத்தா ஐத்தா முருகேச ஐத்தா ஏன் ஐத்தா வாரு வாருன்னு அகலமாக படுத்திருந்தேன்.
ஐத்தா வாரு வாருன்னு அகலமாக படுத்திருந்தேன்.
ஐத்தா வாரு வாருன்னு அகலமாக படுத்திருந்தேன், அகலமாக படுத்திருந்தேன். ஐத்தா வர வேண்டானா ஐத்தானே ஆடு மிதிச்சிரு ஐட்டத்துல.
எதுல? இல்லையா? அப்ப
ஏ மாமா,
இந்த மாமா
ஏ பெட்டிக்கார மாமா, ஏ மாமா வாரு வாருன்னு மல்லாக்கா படுத்திருந்தேன்.
மாமா வாரு வாருன்னு மல்லா கத்தா படுத்திருந்தேன். மல்லா கத்தா
மாமா வாரு வாருன்னு மல்லாக்கா படுத்திருந்தேன், மல்லாக்கா படுத்திருந்தேன். மாமா வர வேண்டானா மாமாவை மாடு மிதிச்சிரு.
அதுல நல்ல பிரஸ்ஸா இருக்கு, சும்மா சொல்லாத. ஆனா உனக்கு மாதிரி கிண்ணுன்னு யாருக்கு நம்ம சங்கத்துல அமையல.
எப்படி
உனக்கு மட்டும் எப்படி இப்படி கிண்ணுன்னு அமையுது? எப்படி
பெரிய மானங்கட்ட வயலா இருப்ப இருக்காரு. சி, இதுக்கு இதுக்குத்தான் இந்த வேஷமே போடுறதில்லை நான்.
எப்படி குத்துக்கிட்டு நிக்கிறாரு?
ஏப்பா பெட்டிக்கார,
உனக்கு மாதிரி பால் டப்பா யாருக்கும் இல்ல. இங்க பாரு, இந்த பால் டப்பா போட்டு இருக்கான் பாரு.
டேய் டேய், ஏப்ப பெட்டிக்கார நல்லா இருக்கியா சாமி?
சொல்லுங்க, நல்லாவே இருக்கிறேன்.
நல்லா இருக்கித்தான் நீ இப்படி கிடக்குற. ஏப்பா மிருதாக்காரர என்னடா செய்யற ஐயா?
கா ஓபி குடிக்கியா?
ஆ ரவுண்டு என்னப்ப ஆ வளைச்சி அடிச்சு தாண்டி இப்படி கிடக்குற. ஆ வளைஞ்சு போய் சரி இருக்கட்டும். இப்பதான் கஞ்சாக்காரு இப்பதான் பிரசவ கட்டமா மறைச்சிருக்கிறாரு பிரசவம் பார்க்கறதுக்கு. சரி இருக்கட்டும். இருந்தாலும் நீங்க நல்லா இருக்கீங்கல்ல? எப்ப நீங்க நல்லா இருக்கீங்களா? என் பெத்த தாய்மார் நீங்க நல்லா இருக்கீங்களா? ஆ நீங்க எல்லாம் நல்லா இருந்தா தான் நாங்க நல்லா இருக்க முடியும். இங்க பாருங்க, எல்லாரும் என் முகத்தை பாக்குறீங்க. என் தங்க மக்கா, என் மாமன் முருகேசன் மட்டும் என்னைய பாக்குறத பாரு.
அவருக்கு நினப்பு அசல் நம்ம பொண்டாட்டி மாதிரியே வந்திருக்கிறா, எப்படி தாலியை கட்டி இவ்வளோ நம்ம காலையிலுக்கு சோழியை பார்த்துடலாம்னு என் மாமன் முருகேசனுக்கு ஒரு நினப்பு. மாமா அப்படியே என்னை நீ கல்யாணம் பண்ணி நீ சோழியை பார்க்கணும்னு நினைச்ச நம்ம ரெண்டு பேரும் விடிய விடிய கிட்டிதான் அடிக்க முடியும், ஒன்றும் செய்ய முடியாது.
நினைச்சா
ஆமா இருக்கட்டும். ஏப்பு அது என்ன செய்யறது? ஆ வண்டி சேர்ந்துருச்சு இவ்வளோ இருக்குது. ம் சரி இருக்கட்டும், எல்லாம் நல்லா இருக்கட்டும். அப்போ எல்லாம் நல்லா இருக்கீங்கல்ல? இன்னைக்கு என்ன கிழமை? நந்தவனத்தில் போய் ஆடி பாடி சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லி. என்ன மச்சான் முருகேசன் மச்சான் என்ன ஆச்சு? என்ன மச்சான்? சே சே
எது ரெடி ஆயிருக்கா?
இல்லை மச்சான். சரி இருக்கட்டும். இன்னைக்கு என்ன கிழமை? வெள்ளிக்கிழமை. நந்தவனத்துல போய் ஆடி பாடி சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லி இந்த இடத்துக்கு நானும் வந்துட்டேன். இந்த இடத்துல அம்மா தலைவி வேற இருக்காங்களாம். அதுக்கடுத்து இன்னொருத்தி வேற இருக்கிறப்ப அவதான் டொக்கரட்டப்பா நாற்பத்தி நாலு. அவளையும் கூப்பிட்டு அப்புறம் போய் அம்மாவை எதிர்பார்ப்போம்.
கூப்பிடு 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 கூப்பிடு.
அடியே
டொக்கரட்டப்பா.
கொண்டி பெருத்தவளே, இவ குடும்பத்தை கெடுத்தவளே.
மனசாட்சியோட பேசு. இதை விட முரட்டு குண்டிலாம் இருக்கா இல்லையா?
இருக்கு ஏத்தே உனக்கு வேணே வத்த இல்ல உன்னைய விட வத்த
இருக்குல்ல. இதை போய் பெருசுன்ற. எனக்கு என்னை விட வேணா, என்ன என்னை விட வேணா ஆள் தேவை.
இல்ல உங்களை விட வாண்ணே ஆள் தேவை.
அப்ப எனக்கு முரடா இருக்குன்னா இதை விட முரடா இருக்குல்ல.
எது இதெல்லாம் என்ன ஒரு முரடு?
ஆ அப்படி சொல்லு எச்சிக்க.
இதை விட இன்னும் கிடக்குது பனை மரத்து குண்டியெல்லாம்.
ஆஹ் உண்மையே சொல்ற நீனு. ஆமா, அட அழகு அழகு அழகு.
ம்
நான் எத்தனையோ பொம்பளைய பார்த்திருக்கேன். ஏ ஏ என்னடி ஒரு பொம்பளை இப்படி ஒரு அச்சம் மடம் ஞானம் பயிர்ப்பு எதுவுமே இல்லையாடி உனக்கு? ஆ கீழே விடுற துணிய, அடியே துணியை விடு. ஐயோ கடவுளே கடவுளே, இப்படிதாம்மா ஒரு பொம்பளை இருப்பாங்க. என்னடி பண்ற? அடி என்ன பண்ற?
எப்ப ரூபு ஐயா ரூபு சாமி
ஏண்டி அடியே
ஐயா ராசா இருடி பிள்ளைகிட்ட பேசிக்கிட்டு இருக்கையில ஊடு கூட வருவேன். ஏ சாமி ஒரு காத்தாட்டி இருக்கா சாமி? உள்ள லேசா கட்டி விடு கசகசன்னு இருக்கு.
பல்லு பூரா தெரியுது. அடாடாடாடா, என்னடி என்னடி பொம்பளை ஒரு அச்சம் மடம் ஞானம் பயிர்ப்பு எதுவுமே இல்லையடி.
ஏண்டி இப்போ வந்து என்ன சொன்ன? இல்ல அதுக்கு முன்ன என்னமே சொன்னேடி, அழகா இருக்குன்னு.
ஏன் பொம்பளை தானடி நீனு? ஏன் அம்மா அழகுன்னு அழகு, அப்படி அழகு. என்னடி ஆச்சு? என்னடி
இருந்தாலும் அந்த வாழ வந்த வடக்குவா செல்வி அம்மனுக்கு,
ஆ உன்னை பார்த்தோன்னு என்ன டமா டமா விழுகுது பாரு.
அந்த வடக்குவா செல்வி அம்மனுக்கு ஒரு வஞ்சகப்படி
அழுகாம சொல்றி, எதுக்குடி அழுகுற?
இங்க இருக்கிற அத்தனை பேரு அழகா இருக்கேன்னு சொன்னாங்களேடி.
நீ அழகா இருக்கேன்னு சொல்லி
அழுகாதடி.
இருந்தாலும் அந்த வடக்குவா செல்லியம்மனுக்கு என் மேல ஒரு வஞ்சகம் முடி.
ஆ ஆ என்னடி வஞ்சகம்?
அந்த வடக்குவா செல்லியம்மா ஆத்தா அழகப்புற எனக்கு படைச்சிச்சு, அழகப்புற எனக்கு படைச்சு
ஆ ஆ ஆ
சொலக மட்டும் உனக்கு படைச்சிருச்சு.
உனக்கு சொல்ல வச்சிருந்தா நீ என்ன பண்ணிருப்ப?
நேரம் புத்தனந்தல்ல நான் புடைச்சிருப்பேன். ஆனா இன்னொன்னு என்னத்தை படைச்ச அந்த வடக்குவா செல்லியம்மன் என்ன
ஆ ஆ அடியே, அவளோட குறைய கேள்றா வந்து.
என்னத்தை என்னத்தை எனக்கு படைச்சிச்சு, என்னத்தை எனக்கு படைச்சு
ஆ ஓரம் வஞ்சம் பண்ணிருச்சு கடவுள்.
கிண்ணத்தை உனக்கு படைச்சிருச்சு.
கிண்ண நாளுக்கு என்ன எப்படி கிண்ணா? ஏண்டி ஏண்டி நானும் தான் ஜாக்கெட் தைக்கிறேன், எனக்கு யாருமே இப்படி குத்தி கண்ணை பேக்கிற மாதிரி தைக்கலையே. உன் நெஞ்சுக்குள்ளே என்ன இருக்கு சொன்னால் புரியுமா?
அப்படி கேள்வி தங்க பிள்ளை எப்படி என்ன கேட்ட?
நெஞ்சுக்குள்ளே என்ன இருக்கு,
இது நல்லா சொல்றீ.
நெஞ்சுக்குள்ளே என்ன இருக்கு சொன்னா புரியுமா?
ஏன் நெஞ்சுக்குள்ள பழைய துணி பம்பர கட்டையும் தான்
தெரியுதுல, பார்த்தா வாத்தாடி பார்த்தாவே தெரியுதே. இந்த தண்டி வச்சிருக்கிறேன். வெட்டி வேறு வாசம்.
விரல விட்டா கூசும்.
ஒரு பாட்டு பாட விடுறியா என்னைய? நானும் ஒரு சிந்து.
நான் ஒரு சிந்து சாக்கடை போந்து நாத்தம் பொறுக்கவில்லை.
ஏ ஏ ஏ
இங்க தண்ணி இருந்து கப்பம் இருந்து இவ குண்டி கழுவவில்லை.
ஐநூறு ரூபாடி செண்டு. அங்க பாரு, இவ்வளவு நேரம் அப்படியே மூணு உட்காந்தாரு எனக்குன்னு. ஆ இப்ப என்னாச்சு? உன்னை பார்த்தோன்னு அவருக்கு அப்படியே குளு குளு குளுன்னு ஆயிடுச்சுடி. என்னைய பார்க்கல பச்சை மிளகா கிள்ளி வச்ச மாதிரி இருக்குடி. பூவே பூச்சூடவா உன்
இந்த நெஞ்சில் பால் பீச்சவா
இவர் மனசாட்சி இல்லாம பேசக்கூடாது, நான் உண்மையா பேசுவேன்.
கைய விட்டு பருப்படுத்து.
ஏண்டி ஏடி இப்ப பண்ணிய பால் பிச்சவான அங்க என்னடி இருக்கு பிச்சை?
ஏண்டி பீச்ச பீச்ச வெறும் பழைய துணியா கிளம்ப முடியும்.
என்ன இருக்கு? என்ன பட்டாணி மாதிரி இருக்குது, அது போய் பால் பிச்சவானுங்கிட்டு இருக்கு.
அடியே இரு இரு, பட்டாணி மாதிரி இருக்குன்னு சொன்னியே, இந்த பட்டாணியை கடிச்சேன்னு வச்சுக்க கட்டுக்கு புட்டுக்கு கட்டுக்கு புட்டுக்கணும், கட்டுக்கு புட்டுக்கு கட்டுக்கு புட்டுக்கு.
ஏய் அண்ணா பேசுறா. பல்லு இப்படி இருக்கா? புடிச்சிச்சா கடுகு. ஐயோ நான் சொல்ல மாட்டேன். ஆமா, உன் கூந்தலின் ரகசியத்தை சொல்ல மாட்டேங்கிற.
ஏண்டி ஏன் ரகசியம்லாம் இருந்துட்டு போதுரி.
அழகா இருக்கு.
இருந்தாலும் இன்னைக்கு என்ன கிழமை?
வெள்ளிக்கிழமை.
ஆமா, ஏன்னா கரல் பூதி ஆயிருச்சு.
ஆமா, ஒரு வீட்டிய காலி வேலை.
அதனால ஆமா, நீயும் வந்துட்ட, நானும் வந்துட்டேன்.
நானும் வந்து நானும் வந்து
இந்த இடத்துல தலைவி அம்மா இருக்காங்களாமே, அவங்கள நான் பார்க்கவே இல்லடி.
அம்மா இருக்காங்களா வள்ளியம்மா? உனக்கு தெரியாதா? இதான் பார்க்க போறா.
ம், ஏண்டி ஏண்டி நான் என்னைக்காவது அடக்க ஒடுக்கம்னு தெரியாதடி.
என்கிட்ட பேசுற மாதிரி அவங்க கிட்ட பேசக்கூடாது, அடக்க உடக்கமா பேசணும். உங்க ரொம்ப கோபக்காரவங்க. தெரியாதுல்ல
அடக்க ஒடுக்கம்னு தெரியாம தெரிஞ்சிருக்காளே.
அடக்கம்னா என்ன, ஒடுக்கம்னா என்ன?
அடக்கம்னா என்ன, ஒடுக்கம்னா என்ன?
ஆமா,
அடக்கம்னா இப்படி,
தாடி மைசிட்டுக்காரன் யோகா கட்டி ஏறிடுச்சு.
ஒடுக்கம்னா இப்படி.
ஆ சரி, ஏத்துற மாதிரி இறக்கு மைக்க பாப்போம். பரவாயில்லையே, ஏறி அடிக்குது.
ஏண்டி இன்னைக்காடி ஏறி அடிக்குது?
பல வருஷமா ஏறி அடிக்குது, பல வருஷமா. சரி, அம்மா வராங்க, எதிர்பார்ப்போமா?
ஏப்பா தெய்வேந்திரா,
அம்மா
எப்படி ஏறுது எப்படி இறங்குது
எப்படி இறங்குது, எப்படி ஏறுது, எப்படி இறங்குதுன்னே தெரிய மாட்டேங்குது.
தெரிய மாட்டேன்.
ஏறத்தான் செய்து இறங்கவே மாட்டேங்குது.
யாருக்குடி?
எனக்கு ஏன்
எனக்கு என்னன்னு தெரியலடி. ஒரு நேரம் நல்லா ஏறுது, ஒரு நேரம் அப்படியே இறங்குது.
ஏ பொய் பேசாத.
இல்லடி, பகல ஊறாம சரியா பன்னெண்டு மணி வரைக்கும் ஏறுது.
இது வரைக்கும் அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு.
இன்னும் இது வரைக்கும் அது
ஒரு காலம் ஆட்சியில அதோட விட்டுரு, இனிமேல் ஆக்க கூடாது, உடம்பு கெட்டு போயிடும்.
ஏண்டி? ஏன் இதுக்காக நான் சும்மா இருங்கம்மா?
ஓ, அதே வேலையா இருக்கக்கூடாது, சும்மா தாண்டி இருக்கணும், உடம்பு கெட்டு போயிரும்.
யார் சொல்?
ஆமா, ஓவரான வேலை வச்சுக்க கூடாது.
நீ மட்டும் எத்தனை நேரம் ஆக்கிற?
நான் ஆச்சிருந்தா நல்லா இழைச்சிருப்பேன் உடம்பு, ஒண்ணுமே செய்யாதனால இப்படி இருக்கேன்.
அப்ப நீ வா.
அம்மா அம்மா வாங்கம்மா, ரேப் அம்மா வாங்கம்மா, வள்ளியம்மா
ஆறு அம்மா வள்ளி அம்மாவா?
வள்ளியம்மா
வழுக்கணும் வலிக்கணும் வலிக்கணும் அப்படின்னு பையன் மெதுவா கூப்பிடணும்.
வழுக்குது வலிக்குது.
நைவா
உன்னைய மாதிரி உன்னைய மாதிரி நைஸா விட முடியுமா? நீ நிறைய நைவா விட்டவல்ல, எனக்கு தெரியும்.
ஏண்டி?
எந்த நேரமும் சட்டே கூப்பிடுறீங்க.
அம்மா எங்க டீ வாங்கி கொடுக்குற மாமாவை காணா?
ஜின்ஜின்னா கடி நக்கலா கடி ஜின்ஜின்னா கடி ஜின்ஜின்னா.
தின்னா கடுதி நாக்கு நாக்கடுதி தின்னா கடுதி தின்னா. ஏலேல குயிலே எடமன வெயிலே அலோல பாடும் அன்னமே ஒயிலே வடத வள குருத்தே மானே வரனே மாமன் நானே. தின்னா கடுதி நாக்கு நாக்கடுதி தின்னா கடுதி தின்னா தின்னா கடுதி நாக்கு நாக்கடுதி தின்னா கடுதி தின்னா. முத்து முத்தா பச்சரிசி வெந்தது போல பல்வரிசை தொட்டு புட்டா பெண்ணரசி சுட்டது ஏண்டி என் மனச. தெம்மாங்கு பாட்டு பாடுச்சே என் ராசா, கும்முன்னு பூத்து குலுங்கும் ரோசா. தெம்மாங்கு பாட்டு பாடுச்சே என் ராசா, கும்முன்னு பூத்து குலுங்கும் ரோசா. காட்டுக்குயிலே விளையாடும் மயிலே, தேனை எடுத்து பாட்டு பாடும் மயிலே, ஒன்னை எண்ணி கண்ணு வச்சேன், ஒண்ணு விடாம சொல்லி வச்சேன்.
உன்னை எண்ணி கன்னிமரம் ஓடுது பாரு
தொட்டு புட்டா உள்ளுக்குள் ஏதோ வாசமோ, ஊரென்ன உலகம் என்ன இப்போது, நான் ஒன்ன சேர்ந்தா போதும் எப்போதும். ஊரென்ன உலகம் என்ன இப்போது, நான் ஒன்ன சேர்ந்தா போதும் எப்போதும். காலம் இருக்கு ஒரு நேரம் இருக்கு, மாடம் முடிக்க ஒரு யோகம் இருக்கு. விட்ட வர தொட்ட வர ஒண்ணுக்குள் ஒன்னா சேர்ந்திருக்கு. ஏழேழ குயிலே, அரோட பாடும் அன்னமே ஒயிலே, வளர வள குருந்தே, நானே வரேனே மாமன் நானே. தித்தினா கண்ணு நாக்கு நாக்கு தித்தினா கண்ணு தின்னா தித்தினா கண்ணு நாக்கு நாக்கு தித்தினா கண்ணு தின்னா தித்தினா கண்ணு நாக்கு நாக்கு தித்தினா கண்ணு தின்னா தித்தினா கண்ணு நாக்கு நாக்கு தித்தினா கண்ணு தின்னா.
ஏய்!
எஹே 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 எஹே. அடடா, வடி அடிச்சு மழை ஓஞ்சது மாதிரி இருக்கு.
அடடடா, அடடடா.
இப்படி எல்லாம் இருக்கணும். பக்க மேளம்னா பக்காவான மேளம். இப்படி எல்லாம் சிறப்பா இருந்துச்சுன்னா.
என்னாச்சு?
என்னடி என்னடி மழை இங்க பெய்யுது? அதுவும் கண்டிப்பாக நம்மளோட விநாயகர் பெருமானும் வடக்கு செல்லியம்மனோட அருளால திருவிழாவில எதுக்கு வைக்கிற மழை பெஞ்சு நம்ம எல்லாம் சந்தோஷமா இருக்கணும் தானே.
பாத்து பாத்து செருப்பு செருப்பெல்லாம் பத்திரம், காதுல இருக்கிற தோடு பத்திரம். ஆமா சும்மாண்ணா.
அடியே உன்னை பார்த்தோன்னா பெண்கள் எல்லாம் இங்க இருந்து சொல்றாங்கன்னா நீ என்னடி அங்க ஓடி போய் திரியிற? அங்க வாடிங்க.
ஒரிஜினல் களவாணி முண்டை, எச்சரிக்கையா இருங்க.
அடடடடா நட அடடடடா, அவன் நடை அழக பாருங்க.
ஆமா,
என்ன நட.
தோடு இதெல்லாம் பத்திரமா வச்சுக்கோங்க. அவருக்கு வேணுமா? நீங்க
என்ன ஊர் மேய போயிட்டியா? வாங்க.
ஏய்
என்ன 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 தேவடி அம்ட போக முடியாது, தேவடி அம்டையா அவனை பாரு, தார முண்டையா?
அவளை வச்சுக்கிறீங்களா? அப்ப என்னைய
விடுஞ்சொன்ன வீ விடுஞ்சொன்ன வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருங்க உங்க வீட்டுக்கு. அவர் ரொம்ப சேட்டை செய்யறாங்க இருந்து.
சரி அவளை வச்சுக்க, என்னை கட்டிக்கங்க. ஆ ஏன் ஏன் வேணாமா?
நீ வேணாமா, நீ ஏமா அவர் கூட ஒண்ணும் பிடிக்கலையாமா?
ஏன் வேணாம்?
நான் என்ன
ஏன் வேணாம்ன்றாரு தெரியுமா?
ஒண்ணு சமாளிக்க முடியாதான்.
இருக்கு இருக்கு. ஏன் உன்னை வேணாம்ன்ற தெரியுமா? வண்டி டவர் எடுக்காது.
அம்மா அம்மா இங்க வாங்கம்மா.
அடடடா தோழி,
இல்ல என்னைய அவரு கூட பிடிக்காதீங்களா? இதுக்கு முன்னாடி எத்தனை பேர் என்னை பிடிக்காதுன்னு இருக்காங்க?
அவர் பாருமே, அவர் கூட பிடிக்கலன்றாருன்னா அப்புறம் இவளுக்கு எப்படி பிடிக்கும்? ஆ போலாமா? அடியே வாடிங்க.
அம்மா வணக்கம்மா.
வணக்கம், நலமாக இருக்கியாடி?
அம்மா போண்டா பச்சியெல்லாம் வந்துருச்சு.
ஆ போண்டா பச்சி எல்லாம் எங்க சாப்பிட்டு தானே வந்த வரும்போது
ஏய் போண்டா பச்சியா?
அம்மா
மானாமதுரை சாப்பிட்டு வந்தேன், முதுகுளத்தூர்ல சாப்பிட்டு வந்தேன், எத்தனை நாள் சாப்பிடுவேன்?
காலையில வேற வாங்கிட்டு
அப்பா வந்து காவலுக்கு போக சொன்னாரா இல்லையா?
ஆமா, ஆடி பாடி சந்தோஷமா விரட்டிடுவோமே.
ஆமா, நம்ம எல்லாம் வந்து சேராம சரிக்க கூடாது. ஆடி பாடி சந்தோஷமா இருக்கலாமா? ம் ஆலோலோ ஆலோலோ ஆலோலம் சா ஆலோலமே சா ஆலோலமே ஆலோலம் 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 சா ஆலோலமே சா ஆலோலமே சா ஆலோலமே. அண்டங்களா தாராக்களா அழகான பறவைகளா கவனரி வண்ணமனே வெகு தூரம் செல்வீர்களா சோ செல்வீர்களா சோ செல்வீர்.
பரவாயில்ல, டைம் நேரம் இருந்தா இன்னும் நல்லா சிறப்பாடலாம். நாரதர் கிளம்பி ரெடியா நிக்கிறாரு. இருந்தாலும் எல்லாம் காலதாமதம் காரியக்கேடு, காலம் அறிந்து செயல்படாதவன் கோலமறியா குரங்கிற்கு ஒப்பாவான்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி காலத்தை நேரத்தை அனுசரிக்கணும் அப்படின்னு காரணத்தினால பறவைகள்லாம் எந்திரிச்சு பறவை இருக்கலாமா? ஆடோளம் சோ.
அந்த பஸ்.
அந்த